t20 உலகக்கோப்பை super 8 சுற்றின் ஆரம்பமே இப்படியா? அதிர்ந்து போன ஆஸ்திரேலியா. அந்த கடைசி ஓவர் சம்பவம். ஆஸ்திரேலியாவின் cricket வரலாறையே ஆட்டம் காண வைத்த இந்திய அணி. அதாவது நடந்து வரும் t20 உலகக்கோப்பை தொடரில் குரூப் சுற்றுகள் முடிவடைந்து இப்போது super 8 சுற்றுகள் தொடங்கிவிட்டது. இந்த super 8 சுற்றில் இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகள் ஒரு குரூப்பிலும், அதே போல West Indies, England, South Africa, America போன்ற அணிகள் மற்றொரு குரூப்பிலும் விளையாட உள்ளது. இந்த குரூப்களில் ஒவ்வொரு குரூப்பிலும் முதல் 2 இடங்களில் வரும் அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும், அதாவது செமிஃபைனலுக்கு தகுதி பெறும். அதிலும் இந்த super 8 சுற்று வந்துட்டு இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி தாங்க ஆயிருச்சு. ஏன்னா இந்தியா ஆஸ்திரேலியா பங்கு பெற்றுள்ள குரூப்பில் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற 2 கத்துக்குட்டி அணிகள் பங்கேற்றுள்ளது. ஆக இந்த super 8 சுற்றுகள் நடப்பதற்கு முன்பே சொல்லிவிடலாம், இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் super 8 சுற்றில் தகுதி பெற்று செமிஃபைனலுக்கும் தகுதி பெற்று விட்டது என்று. ஏன்னா super 8 சுற்றில் இதில் உள்ள ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளோடு ஒவ்வொரு போட்டியில் மோத வேண்டும். அப்படி விளையாடினால் 3 போட்டிகளில் ஏதேனும் 2 போட்டிகளில் வெற்றி பெற்றாலே போதும். அப்படியானால் இந்திய அணியும் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகளை எளிதாக வென்றுவிடும். அதே போல ஆஸ்திரேலிய அணியும் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகளை எளிதாக வென்றுவிடும். ஆக இந்த இரு அணிகளும் செமிஃபைனல் சுற்றுக்கு செல்வது இப்போதே 100% உறுதியாகிவிட்டது. அதிலும் இந்த super 8 சுற்றில் இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா மோதும் ஒரே ஒரு போட்டிதான் பலம் வாய்ந்த இரு அணிகளுக்கு இடையே நடக்கப் போகும் போட்டியாக இருக்கும். மேலும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி செமிஃபைனலில் களமிறங்கும் போது அதிக பாசிட்டிவிட்டியோடு களமிறங்கும். ஆகவே இந்த போட்டியில் வெற்றி பெறுவது என்பது இந்த இரு அணிகளுக்கும் அந்த அளவுக்கு முக்கியம். அதே சமயம் நேற்றைய தினம் இந்த இரு அணிகளுக்கு இடையே super 8 சுற்றுக்கான வார்ம் அப் மேட்சும் நடைபெற்றது. இதனால் இந்த வார்ம் அப் மேட்ச் மீது எதிர்பார்ப்பும் எகிரியது. அப்படியாக தொடங்கிய இந்த வார்ம் அப் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியில் டிராவிஸ் ஹெட், மிட்சல் மார்ஷ் மற்றும் மேத்யூ வேட் போன்றோரின் நிதானமான ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 171 ரன்கள் எடுத்திருந்தது ஆஸ்திரேலிய அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ரோஹித் சர்மா, விராட் கோலி, சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட் என களமிறங்கிய அனைவருமே ஓரளவுக்கு சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்த அதன் விளைவு இந்த போட்டி கடைசி ஓவர் வரை சென்றது. ஆனால் கடைசி ஓவரின் கடைசி 4 பந்தில் 16 ரன்கள் தேவை என்ற கடினமான நிலை இந்திய அணிக்கு ஏற்பட்டது. அந்த ஓவரை வீசிக்கொண்டிருந்ததோ மிட்சல் ஸ்டார்க், அந்த ஓவரில் பேட்டிங் செய்து கொண்டிருந்ததோ நம்ம சிவம் தூபே. அப்போது அந்த திரளான கடைசி 4 பந்தில் ஒரு சிக்ஸர், ஒரு பவுண்டரி மற்றும் மீண்டும் ஒரு சிக்ஸர் என அடித்து ஒரு பந்தை மீதம் வைத்தே இந்திய அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்திருந்தார் சிவம் தூபே.